நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த தலைப்பானது, எடுத்துக்கொண்டிருக்கிற கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த தலைப்பு தான். இது இன்னும் புதிது அல்ல. நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பானது வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி நமக்கு கொடுத்துட்டு போனார். வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி நமக்கு கொடுத்துட்டு போனார். அந்த இது வந்து 5 பதிப்பாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள், 22 ஆண்டுகள் ஆச்சு. 2002 அது அச்சாச்சு முதல் முதல்ல. பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் இந்த புத்தகத்தை அச்செடுத்து நமக்கு கொடுத்தார். இதை வெங்கடேசன் தன்னுடைய செய்தியில் எப்படி பதிவு செய்கிறார்னு பார்ப்போம். ஏன்னா நமக்கு சரியான கல்வி இல்லாத காரணத்தினால, செய்முறை கல்வி இல்லாத காரணத்தினால நம்ம பல கலைகளை கற்றுக்கிறோம். பள்ளிக்கூடம் போகிறோம், அப்புறம் கல்லூரிக்கு போகிறோம், அப்புறம் கணிப்பொறி கற்றுக்கிறோம். இப்படியே நம்ம எல்லாமே கற்றுக்கிட்டே போகிறோம். கடைசியில் ஆரோக்கியத்துக்கு மட்டும் கற்றுக்கல. ஆரோக்கியம் என்றால் அது எங்கேயும் வெளிநாட்டிலிருந்து வர வேண்டும் என்று நினைக்கிறோம். அது அப்படி கிடையாது. ஆரோக்கியம் என்பது அது இயற்கையிலே இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் இந்த தலைப்பானது உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்பது நாம் அந்த நாட்டிற்கு புதிதல்ல, நமது நாட்டிற்கு புதிதல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன், கடந்த சில நூற்றாண்டுகளில் நாம் இழந்துவிட்ட, சில நூற்றாண்டுகள் இழந்துவிட்ட அறிவுச்செல்வமாகிய அறிவுச்செல்வங்களை தலையாயது இந்த நீருணவு முறை. இதை ஞாபகப்படுத்தவே இந்த புத்தகத்தை நான் எழுதுகிறேன். வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி இதை எழுதுறார். சரிங்களா? மதுரை மாவட்டம் சுருளித்தடம் ஸ்ரீ குகாசிரமம், குகையை பற்றி பேசுகின்ற ஆசிரமம் குகாசிரமம் என்று சொல்வார்கள். குகாசிரமம் வெளியிட்டுள்ள சுருளிமலை வரலாறு என்ற கையேட்டில் 7ஆம் பக்கம் கைலாச குகையை பற்றி விவரிக்கிறது. இந்த சுருளிமலை இப்போ மதுரை மாவட்டம், இப்போ பார்த்தீங்கன்னா கம்பம், தேனி, கம்பம் மாவட்டம், தேனி மாவட்டம் என்று சொல்வார்கள். அதில் அந்த சுருளித்தல வரலாறு என்று நாம் கேள்விப்பட்டிருக்கோம். குகை ஆசிரமம் என்று சொல்வார்கள். குகையை அடிப்படையாக கொண்டு பாடம் நடந்திருக்கிறது. ஆசிரமம் என்று சொன்னால் பள்ளிக்கூடம், குகையை அடிப்படையாக கொண்டு ஆசிரமம் நடந்திருக்கிறது. அங்கே நான் போய் பார்த்துருக்கேன். அந்த குகாசிரமத்தில் பார்த்தீங்கன்னா வெளியிட்டுள்ள சுருளிமலை வரலாறு. நான் சுருளிமலை போனால் எனக்கு தெரியும், ரொம்ப அற்புதமான இடம். இந்த குகைக்கு உள்ளே செல்ல வேண்டுமானால், இந்த குகைக்கு உள்ளே போய் பார்க்கணும்னா தரையோடு ஒரு குழந்தை தவழ்ந்து போற மாதிரி போனா தான் உள்ள போக முடியும். நான் போய் பார்த்துருக்கேன் அந்த இடத்துல. நான் போனான்னு போய் பார்த்தேன். போன சித்ரா பௌர்ணமி நான் பார்த்தேன். நான் கரெக்டாக இன்னைக்கு ஒரு ஆண்டு ஆகுது. தரையோடு தரையாக படுத்து ஊர்ந்து சுமார் 8 அடி தூரம் சென்றால் அங்கு வசதியாக உட்காரக்கூடிய இடம் இருக்கிறது. உள்ள இப்ப பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கிமோ பனிப்பாறைன்னு சொல்லுவாங்க, எஸ்கிமோக்கள்னு சொல்லுவாங்க. பனியில சின்ன கூடு மாதிரி கட்டியிருப்பாங்க, குழந்தை மாதிரி தவிர்த்து போகணும். உள்ள பார்த்தீங்கன்னா 6 அடி 7 அடி உயரம் இருக்கு, அப்படி உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி அற்புதமான இடம். அந்த குகையில் தான் பாடம் நடந்தது. குகை ஆசிரமம் என்று சொன்னாலே குகையை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நடத்துகின்ற பாடம். இதெல்லாம் வந்து கற்பனை கெட்டாத விஷயம். இன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல பாடம் நடிச்சாவே மண்டையில ஏறுறது இல்லை. ஆனா குகையில வச்சு பாடம் நடத்திருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு தூய வாழ்க்கையா இருக்கணும். அந்த குகைகள் எதுவுமே இருக்காது. அங்க எங்க சாப்பாடு கீப்பாடு எதுவும் இருக்காது. அவங்க அந்த தூய தண்ணீர், தூய அந்த மழை நீர் அறிந்து கொண்டு அங்க இருக்க மூலிகைக்கு சாப்பிட்டு அன்னப்பாதை சுத்தம் பண்ணி உடம்பை இழைச்சிருக்கிறவங்க மட்டும் தான் அங்க இருக்க முடியும். திண்டு கட்டவங்க உள்ள போக முடியாது. புரியுதுங்களா? வெள்ளைக்காரனுடைய தவறான கல்வி முறையினால ஒரு 16 வயசுக்கு மேல உணவே தேவையில்லாத பொழுது இன்னும் 70 வயது கிழவனும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்னு சொன்னால் அது அருவருப்பானது. இன்னும் அவன் கழிவறைக்கு போயிட்டு தின்னுட்டு பேண்டுட்டு படாத பாடு பட்டுட்டு மருத்துவமனையே கெதியான்னு வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து ஒரு அவமானத்தில் அவமானம். ஒரு குழந்தை, ஒரு 15 வயசு குழந்தை, ஒரு 16 வயசு குழந்தைக்கு ஒன்றும் தெரியாம இருக்கலாம். ஆனா 60 வயசு கிழவன்ல இருந்து 80 வயசு வரைக்கும் இப்படி தாறுமாற வாழ்க்கை வாழ்றது வந்து அவமானத்தில் அவமானமாக இருக்க வேண்டும். ஒரு தன்மானம் கிடையாது, ஒரு குற்ற உணர்ச்சியே கிடையாது இந்த வயதானவங்களுக்கெல்லாம். சரியா? நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நான் 40 வயதில் இதை கற்றுக்கொண்டவன் தான். அப்ப இருந்து தான் நான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால சூடு சொரணை இருந்தால் எல்லாரும் இந்த புத்தகம் வாங்கி படிக்கணும். இந்த குகைக்கு உள்ளே செல்ல வேண்டும் என்றால், இந்த குகைக்கு உள்ளே செல்ல வேண்டும் என்றால் தரையோடு தரையாக படுத்து சுமார் 8 அடி தூரம் சென்றால் அங்கு வசதியாக உட்காரக்கூடிய இடம் உள்ளது. அங்கு வசதியாக உட்காரக்கூடிய இடம் உள்ளது. அங்கிருந்து மீண்டும் தவறுந்து சென்றால் 5-6 பேர் அமரும் அளவிற்கு இடம் உண்டு. இந்த இடத்திலும் இந்த சுற்றியுள்ள இடத்திலும் அகத்தியரும் முனிவர்களும் தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது.
சொல்லப்படுகிறது.
ம். தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. மேற்படி குகையை நான் சென்று பார்த்திருக்கிறேன், நானும் போய் பார்த்திருக்கிறேன். மேலும் நாமக்கல்லிலிருந்து சேந்தமங்கலம் செல்லும் பேருந்து வழியில் சன்னியாசி கரடு என்ற சேந்தமங்கலத்திற்கு முந்தைய பஸ் ஸ்டாப்பில் இறங்கினால் யோகி சிவபிரகாச சமாதி கோயிலும் இருக்குது. நான் போய் பார்த்திருக்கேன் இந்த இடத்துல. அந்த குகை, அதுவும் குகை வரலாறு தான். யோகி சிவபிரகாசர் தற்போது சேலம் கந்தாசிரமத்தில் வசிக்கும் சாந்தானந்த சுவாமிகள் குருவாக இருந்தவர். மேற்படி யோகி பிரகாசர் உபயோகித்த குகை ஏறக்குறைய சுருளிமலை கைலாக குலையை போலவே இருக்கிறது. சுருளிமலை கைலாக குலையை போல அவர் இருக்கு.
சுருளிமலை கைலாச குகைக்குன்னு சொல்றாங்களே அந்த மாதிரி இருக்கு. அதாவது அந்த சுருளிமலை இருக்கிற கைலாச குகையும் அதே மாதிரி இருக்கும். சேந்தமங்கலம் சன்னியாச கிரீடம் அதே மாதிரி இருக்கும். இங்கதான் குகை வரலாறு. நான் இந்த குகை ஆசிரமம்னு சொன்னா அந்த குகை அடிப்படையில் பாடம் நடத்துறது. அதுல ஏழாம் அறிவு பெற்றவர்கள் தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க. பொண்டாட்டியோட உட்காந்துட்டு கழுத்து இருக்கிறவங்க கிடையாது. புரியுதுங்களா? தனித்து இயங்கும் தன்மை பெற்றவங்க. வள்ளலார் எப்படி தனித்து, அதனால வள்ளலார் வந்து தனித்து இயங்க வேண்டும்ங்கிறாரு. இதெல்லாம் ஏழாம் அறிவு. சாதாரண சாப்பாட்டு அறிவுல வரவே வராது. உடம்பை இயற்கை ஆற்றலாக மாறுகின்ற உடலாக மாற்றுகிற அந்த கல்வி. அப்படிதான் உடம்பை இயற்கை ஆற்றலாக மாற்றினா தான் நாம விருப்பப்படி மரணம் அடைய முடியும். நாம விரும்பாமையே பிறந்திருக்கிறோம். நம்மளை கேட்டு நம்ம பிறக்கவே இல்லை. ஆனால் மரணம் நம்மை கேட்டு தான் வரணும், நம்ம கேட்டு தான் போகணும். அந்த அளவுக்கு நம்ம கல்வி முறை மேம்பட்டதாக இருக்கிறது. உலகில் வந்து ஆப்பிரிக்கால மனிதன் தோன்றினானா அல்லது வந்து இங்கே ஆசியாவில் தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் தோன்றினானா என்பதெல்லாம் இருக்கட்டும், யார் அறிவில் மூத்தவர்கள் அப்படின்னு தான் நான் பார்க்கணும். ஆப்பிரிக்காவிலிருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ற கூட்டம் இருக்கிறது. இங்கே குமரி கண்டத்திலிருந்து வந்த கூட்டம் என்று சொல்லி குமரி கண்டத்துக்கும் வரலாறு இருக்கிறது, ஆப்பிரிக்காவுக்கும் வரலாறு இருக்கிறது. ஆனால் நான் கேட்பது இங்கே ஏழாம் அறிவை பெற்றவர்கள், இயற்கை சக்தியில் வாழ்கின்றவர்கள், பிச்சை எடுத்து வாழாத நிலை என்கிற நிலை வேண்டும். எல்லா நாடுகளும் உணவுக்கு பிச்சை எடுத்துட்டு தான் இருக்குது. அமெரிக்கா நாடும் உணவுக்கு பிச்சை எடுத்துட்டு தான் இருக்குது. கனடா நாடு அமெரிக்கா உணவுக்கு பிச்சை எடுத்துட்டு தான் இருக்குது. ஐரோப்பிய நாடுகள் உணவுக்கு பிச்சை எடுத்துட்டு இங்கிருந்து அங்க போறது எல்லாம் உணவுக்காக பிச்சை எடுக்கிற நாடுகளே தவிர நாடு என்பது எந்த நாட்டையும் சாராது இருக்கிற நாடுன்னு சொன்னார் வள்ளுவர். அப்படித்தான் சொன்னார். எந்த நாடும் பிறர் நாட்டை சாராமல் இருக்க வேண்டும், அதான் நாடுங்கிறார். நாடு என்பது நாடா வளர்த்தன. நாடுங்கிற ஒரு தலைப்பில் எழுதியிருக்காரு. நாடுனா நாடுதல் ஒரு அர்த்தம் இருக்குது, நாடுதல் விருப்பம்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது, நாடுனா நம்ம வாழுகின்ற பகுதி அரசாட்சிக்கு உட்பட்டது அர்த்தம் இருக்கு. ஒரு நாடுனா எந்த நாட்டையும் சாராமல் இருக்க வேண்டும்ங்கிறார். நாடு நாடு என்பன நாடா வளர்த்தன, நாட வளம் தரும் நாடுனாரு. எந்த நாடும் எந்த நாட்டையும் சார்ந்திருக்க கூடாதுங்கிறார். இப்ப நம்ம நாடு நமக்கான ஆயுதத்தை நம்ம உற்பத்தி பண்ண முடியல. எங்கேயோ பிரான்ஸ் நாட்டை நம்பி அவங்ககிட்ட இருக்கிற புத்தகத்தை அவங்ககிட்ட இருக்கிற கருவிகளை வாங்கி எவனும் மேல சண்டை போட வேண்டியது இருக்குது. அப்ப நமக்கான தகுதி இவ்வளோ அறிவியல் இவ்வளோ 140 கோடி மக்கள் இருந்தும் நமக்கான கருவிகளோ நமக்கான திறமை ஏன் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இங்கதான் அறியாமை இருக்கிறது. அது போற அடுத்தவனு கொலை செய்யறதுக்கு தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமே தவிர அடுத்தவனை வாழ வைக்கிறதுக்கு நாம் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. சரி, மேற்படி குகைகளை சென்ற நூற்றாண்டில், மேற்படி குகைகள் சென்ற நூற்றாண்டில் கூட உபயோகப்படுத்திருக்க வேண்டும், பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். உள்ளே யோகி நுழைந்து காற்றிலேயே வாழ்ந்திருக்க வேண்டும். உள்ள போனவங்க அப்படியே மாத கணக்குல வார கணக்குல காற்றிலேயே சுவாசம் அப்படியே அமர்ந்திருக்க வேண்டும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 60 வயசுக்கு மேல ஒரு தலைச்சம் குழந்தை, ஒரு குழந்தை, 2 குழந்தை, 3 குழந்தை இருந்ததுன்னா அந்த முதல் குழந்தை இருக்கு பாத்தீங்களா, தலைச்சம் குழந்தைன்னு. இந்த தலைச்சம் குழந்தை மேல வந்ததுக்கு அப்புறம் பொறுப்பெல்லாம் அவங்களை கொடுத்து போட்டு அகத்தூய்மை பண்ணுவதற்கு அவங்க போயிருக்காங்க. இதுதான் விஷயமே. இந்தியாவில வந்து அகத்தூய்மை கண்டுபிடிக்கப்பட்டது. குழந்தை வாழ்க்கை அது வந்து பாத்தீங்க பிரம்மச்சரின்னு சொல்லுவாங்க. குடும்ப வாழ்க்கை என்ன சொல்லுவாங்க கேட்டா கிரகஸ்தன்னு சொல்லுவாங்க. அகத்தூய்மை வாழ்க்கை வானப்பிரசம் சொல்லுவாங்க. விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு உயிரை பிரித்துக் கொள்ளுங்கிறது சன்னியாசம். சன்னியாசம் ஊர் சுத்துறது இல்ல, விருப்பப்பட்டு உயிரை பிரிப்பதான் சன்னியாசம். விருப்பப்பட்டு
உயிரை பிரிக்கணும்.
இன்னைக்கு சன்னியாசிக்கு எதை எதோ சொல்லிட்டு இருக்கிறீங்க எல்லாருமே. ஊரை சுத்துறது, பிச்சை எடுக்கிறது, நாட்டுக்கு எடுக்கிறது, குட்டி, இவத்தை தான் பேசிட்டு இருக்கிறீங்க. சன்னியாசினா சன்னியாசினா விட்டு விட்டு செல்லுதல்னு பேரு.
ஆமா.
உடலையும் விட்டு விட்டு செல்லுதல் தான் சன்னியாசம் பேரு. அது எப்படி? ஆரோக்கியமான நிலையில் பிறருக்கு ஆரோக்கியத்தை சொல்லிக் கொடுத்து பிறருக்கு நோயை குணப்படுத்திய பிறகு தானும் அந்த ஆரோக்கிய நிலையில் தான் நான் இந்த உடலை விட்டு செல்லுகிறேன். எப்படி ஒரு பழுத்த பழம், ஒரு பழுத்த தேங்காய், தேங்காய்ங்கிறான். இந்த தேங்காய் பழுத்ததுக்கு அப்புறம் தானாவே கலந்து கீழே விழுகுது, நெற்றுக்காய்ம்பாங்க. அது அங்கிருந்து விடைபெற்று வந்துடுச்சு. ஆனால் முழு ஆரோக்கியத்தோடு தான் இருக்கிறது. சொத்தக்காய் முழு ஆரோக்கியத்தை தான் அது வருது. அந்த காயை போட்டால் மீண்டும் முளைக்கும் தன்மையோடு தான் அந்த காய் கீழே விழுகுது. அது செத்து போகவில்லை, அது முத்தி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு காய் கீழே விழுந்தா முத்தனை காய் கீழே விழுந்தது தான், அது செத்து போனதாக அர்த்தம் அல்ல. அதுக்கு என்ன அர்த்தம்? தேர்ச்சி அடைந்து விட்டது, இனப்பெருக்க தகுதியோடு இருக்கிறது, ஆரோக்கியத்தோடு இருக்கிறது, ஆரோக்கியத்தோடு அது விடுதலை பிடிக்கிறது. அப்படித்தானே பேசணும் ஐயா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
அதுக்கு என்ன பொருள்? அதை பார்த்து மனிதன் ஏன் சிந்திக்கல? அது வஜ்ரமாக மாறுகிறது. அது வயதாக இருந்த பொழுது அந்த காய் அவ்வளவு உடைக்கவே முடியாது, கையில பிச்சு எடுக்க முடியாது.
ம்.
ஒரு கோடாலி போட்டு அருவாள் போட்டு வெட்டினா தான் அந்த காயை வந்து என்ன ஆகுது, பிளக்க முடியுது. அவ்வளவு வஜ்ரமா இருக்குது. ஆனால் இந்த மானங்கட்ட இந்த மனிதனுக்கு இத்து போனவனாக இருக்கிறானே, எப்படி நியாயம் இது?
ம்.
கேட்ட பகுத்தறிவுங்கிறீங்க, ஏழாம் அறிவுங்கிறீங்க, ஆயிரக்கணக்கான நூல் இருக்குதுங்கிறீங்க, பக்தி மார்க்கம்ங்கிறீங்க, இதெல்லாம் இருந்து ஏன்ப்ப இத்து போறீங்க? ஆஸ்பத்திரி கதியா கிடக்குறீங்க. மான வெக்கம் சூடு சொரணை ஒரு மரத்தை பாட்டு வர வேண்டாமான்னு கேட்கிறேன். மரத்துக்கு வந்து பண்பே இல்லைங்கிறாங்க. வள்ளுவர் சொல்லுவார், மரத்துக்கு பண்பே இல்லைங்கிறார். ஆனா பண்பே இல்லாத மரம் எவ்வளவு வஜ்ரமாக இருக்கிறது, அதான விஷயமே. வணக்கம் குமார், எங்கிருந்து பாக்குறீங்க?
ஆமாய்யா.
குமார், ஓ புதுசாரா வந்திருக்காங்க. குமார் வணக்கம். குமார், எந்த ஊர்ல பேசுறீங்க?
இருக்கா?
ஐயா, நான் இது ஸ்வீடன்ல இருந்து பேசுறேன் ஐயா.
ஓ வணக்கம்
ஸ்வீடன்.
ஜெர்மனில இருந்து.
வணக்கம் வணக்கம். ஓ இந்த சரி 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 சரி, வந்தீங்க, ரெண்டா வந்தீங்க. ரைட் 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 சரி. இப்போ அந்த முதல் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் பக்கம் போயிட்டு இருக்குதுங்க ஐயா. இந்த வகுப்பு வந்து 20 நிமிஷம் தான் நடக்கும். ஒரு 5 நிமிஷம் மொத்தம் 6, அதிகபட்சமாக 20 நிமிஷம் 25 நிமிஷம் தான் நடக்கும். சரிங்களா? ஏற்பட்ட குகை சென்ற நூற்றாண்டில் கூட உபயோகத்தில் இருந்திருக்க வேண்டும். நான் முடிச்சுக்கிறேன். சுவாமி விவேகானந்தர் சரித்திரம் என்ற புத்தகத்தில் ஆசிரியர் ரா கணபதி ஆசிரியர் ரா கணபதி 212, 213 கீழ்கண்டவாறு எழுதுகிறார். சுவாமி விவேகானந்தர் அலகாபாத்தில் இருந்த பொழுது காசிப்பூரில் வசித்து வந்த பவகாரி பாபா என்ற ஞானியை பார்த்து ஞானியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார். பவகாரி பாபா என்கிறவரை பற்றி அவர் கேள்விப்பட்டிருக்கிறார். அவரை பார்க்கறதுக்கு அவர் போறாரு. நீங்க சுவாமி விவேகானந்தர் வரலாறு படிச்சீங்கன்னா அவரும் நோயால் துன்பப்பட்டவர் தான். நீங்க அந்த சென்னை ராமகிருஷ்ணா மடம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மந்தைவெளியில் ராமகிருஷ்ணா மடம் இருக்குது, மிகப்பெரிய ஒரு அறக்கட்டளை. விவேகானந்தருடைய பல நூல்களையெல்லாம் அவங்க மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதுல முக்கியமானது விவேகானந்தருடைய வாழ்க்கை வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய புத்தகம், கிட்டத்தட்ட ஒரு 600 பக்கம் இருக்கிற புத்தகம். அவரே வந்து அந்த உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை அடைய முடியாமல் மிகப்பெரிய ஞானி அவர். அவர் இல்லைன்னா வந்து நமக்கு பதஞ்சலி வந்து நமக்கு கிடைச்சிருக்காது. பதஞ்சலி வந்து ஆழமா படிச்சு சமஸ்கிருதத்தில் இருக்கிறத ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொடுத்திருக்காரு. அதை வச்சுதான் இந்த ராமகிருஷ்ணா மடம் வந்து தமிழ்ல மொழிபெயர்த்தாங்க. அதைத்தான் வெங்கடேசன் படிச்சு பார்த்திருக்காரு. ஏன்னா யாருக்கும் வந்து சமஸ்கிருதம் தெரியாது. ஏன்னா சமஸ்கிருதம் வந்து அது வந்து மந்திரத்துக்கு மட்டும் பயன்படுத்தணும், யாருடைய தாய்மொழியும் கிடையாது. அதனால யாருக்கும் தெரியற வாய்ப்பு இல்லை. இந்தியாவில பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 பேர் கூட அது தெரியாது. நல்ல வேளையாக அந்த அந்த பதஞ்சலியினுடைய தத்துவத்தையும் திருமூலர் எழுதிய தத்துவத்தையும் இணைத்து பேசுவதற்கு தமிழ் இருந்த கடந்த சாத்தியம் இருந்தது. ராமகிருஷ்ண மடம் இல்லைன்னா நாம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்துக்கான ஆதாரம் ரொம்ப குறைச்சலா இருந்திருக்கும். சாதாரண விஷயம் அல்ல. நமக்கு பதஞ்சலியும் திருமூலரும் அடிப்படை செய்திகள். இந்தியாவில திருமூலரை பத்தி ஒருத்தனுக்கு வடநாட்டுக்காரங்க தெரியாது. நாமளாவது பதஞ்சலி பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். பதஞ்சலி பத்தி பல நாடுகளை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் திருமூலர் பத்தி ஒருத்தருக்குமே தெரியாது. திருமூலர் பற்றிய
ஒருத்தருக்கும் தெரியல.
தெரியவே தெரியாது. சரி, திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு, பதஞ்சலி என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டுக்கும் ஒப்புமை என்ன? பதஞ்சலியும் யோக சூத்திரம் சொல்லியிருக்காரு. பதஞ்சலி மத்தருடைய சூத்திரமே 195 சூத்திரம் தான். ஆனா திருமூலர் வந்து 3000 பாடல், 3000 எங்கே 195. ஆனால் எங்க ஒத்து போகுதுன்னு கேட்டீங்கன்னா சாதனை பாதம், அதாவது பசிதாகத்தை கட்டுப்படுத்துறது மிகப்பெரிய சாதனை எழுதியிருக்கிறாங்க. முடியாது என்பது உலகத்துல கிடையாதுங்கிறாங்க. முடியாது என்பது உலகத்துல கிடையவே கிடையாதுங்கிறாங்க. சரியான அறிவும் சரியான நுட்பம் இருந்தால் நாம் அதிசயம்ங்கிறது உலகத்துல ஒண்ணுமே இல்லைங்கிறாரு. அதைத்தான் நாம் இது புரிஞ்சு அதை வடவரே ஒரு இடத்துல பதிவு செய்வாரு. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவிட முன்னேற்பவை. மதிநுட்பம் வேணுங்கிறாரு. மதிநுட்பம் வேணும், நூல் வேணுங்கிறாரு. நூலுன்னா என்ன வேணா வச்சுக்கலாம். நூலுன்னா வழிகாட்டுன்னு வச்சுக்கலாம், நூலுன்னா ஆசான்னு வச்சுக்கலாம். ஆசானும் அல்லது வழிகாட்டுக்கு நூலும் இருந்தால் உலகத்துல அதிசயமே இல்லைங்கிறார். அப்படின்னு பசித்தாக்கத்தை முடியாதுங்கிற அந்த மேற்கு நாட்டு முண்டங்கள், புலன்களை தாண்டாத முண்டங்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா பசித்தாக்கத்தை வெல்ல முடியாதுங்கிறான். வெல்ல முடியாதவனுக்கு எதுக்கு? அதனாலதான் வெல்ல முடியாதனால 60 வயசு கிழவனுங்க திருட்டு கிடக்குறானுங்க எல்லாருமே. வயிறு வேலை செய்யறது இல்ல, கணையை வேலை செய்யறது இல்ல, கல்லுல வேலை செய்யறது இல்ல, பல்லும் கிடையாது. இவன் இவன் திருட்டு இருக்கான் இன்னுமே கொடுமை. அது பேசாம தற்கொலை பண்ணிக்கலாமே.
எல்லாம் போனதுக்கு அப்புறம் நாளைக்கு அரை மணி நேரத்துல சாவு வருதுன்னா கூட பிரியாணி சாப்பிட்டு தான் சாகுறேங்கிறான். இவனெல்லாம் என்ன பண்றது நாம? கொடுமையும் கடும் வெக்கக்கேடானது. இப்படித்தான் போயிட்டு இருக்குது. சரிங்களா? ஆகையினால பவகாரி என்பது மக்கள் அவர்கிட்ட பெயராகும். அவரை பார்ப்பதற்காக காசிப்பூர் செல்கிறார் விவேகானந்தர். இந்த பவகாரி என்று சொன்னால், பாவாகாரி என்று சொன்னால், பாவா என்றால் காற்று, ஹாரி என்று சொன்னால் சாப்பிடுகின்றவன் என்று பொருள். ஆக காற்றை சாப்பிடுகின்றவன் என்று பொருள். காற்றை சாப்பிடுகின்றவன் என்று பொருள் என்பது அதன் பொருள். உணவு சமைத்து அதனை இஷ்ட தேவதைக்கு நிவேதனமாக கொடுத்து விட்டு ஆண்டிகளுக்கோ ஏழைகளுக்கோ முழுவதும் கொடுத்து விட்டுவார். மாத கணக்கில் கூட அவர் பாதாளத்திலிருந்து வெளியே வரமாட்டார். அவர் பார்த்தா ஒரு குகை மாதிரி வெட்டியிருப்பாரு. அதுல வர வேண்டியது மேலே யாராவது இருந்தால் அந்த உணவு வந்தா திருப்பி எல்லாத்தையும் கொடுத்துட வேண்டியது, மாடு குகைக்கு போய் இருந்துக்க வேண்டியது. இதுல எங்க ஒத்து போகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுருளிமலையில் இருக்கிற அந்த குகை வாழ்க்கையும் நாமக்கல் இருக்கிற அந்த குகை வாழ்க்கையும் ஒத்து போகிறது. இங்க பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, ஆனா அங்க பாடம் சொல்லி தரல. அதனாலதான் விவேகானந்தர் அவர்கிட்ட போய் இந்த பாடம் கேட்க போயிருக்காரு. ஆனா அவருக்கு சரியா சொல்ல தெரியல. ஆனால் நம்மவர்கள் இங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க வாழையடி வாழையாக. அதனாலதான் வள்ளலார் கூட ஒருத்தர் சொல்லுவாரு, நான் வாழையடி வாழையாக சித்தர் மரபில் வந்தவர் என்று அவர் பதிவு செய்கிறார். யாரு? வள்ளலார்.
வள்ளலார்.
நான் வாழையடி வாழையாக, நான் தனியான ஆள் கிடையாதுங்கிற, நான் கண்டுபிடித்தேன் என்று அவர் எங்கேயும் சொல்லவே இல்லை. நான் வாழையடி வாழையாக சித்தர் மரபிலிருந்து வந்தவன்.
ம்.
நான் வந்து இயற்கை ஆற்றலில் கலக்கப் போகிறேன். இயற்கை ஆற்றல் மனிதனுக்கு வந்துவிட்டால் அவன் வந்து விடுதலை பெறலாம் என்றால் அவர் பதிவு செஞ்சிருக்காரு.
ம்.
இதைத்தான் நாம பேசுறோம். நாம வந்து முதல்ல நாம அதெல்லாம் செய்ய வேண்டாம். நம்ம பக்தி மார்க்கம், இந்த கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம், இதெல்லாம் அதுலயே இருந்து உயர விடுவது. நாம் அதெல்லாம் செய்ய முடியாது. நாம நம்ம கெட்டு போய் 500 ஆண்டு ஆச்சு. 700 800 ஆண்டு முகலாயர்கள் வந்து இந்த நாட்டை பிடிச்சி ஆட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வந்து 250 ஆண்டு இருந்து நாசம் பண்ணியாச்சு. நாம சிக்கி சீரழிஞ்சிட்டோம். நமக்கு பாடம் இருக்குது, திறமை இருக்குது, எதுவுமே எது உண்மையினே தெரியல. இப்ப நாம பக்திக்கு போறதா, கர்மத்துக்கு போறதா, ஞானத்துக்கு போறதா ஒன்னும் கிடையாது. திங்க வேண்டியது, புள்ளை பெத்துக்க வேண்டியது, ஏதோ குருட்டு மண்டங்களாட்ட வாழ வேண்டியது, அவங்களை கொண்டு அடிமைகளாக வெளிநாட்டுல வித்து போட்டு வந்துட வேண்டியது, இல்ல இன்ஃபோ டெக்னாலஜிக்கு படிச்சு வச்சு அவங்ககிட்ட வித்து போட்டு வந்துட வேண்டியது. இப்படி வித்து போட்டு தான் வந்திருக்குமே தவிர அவனை அறிவாளியாக மாற்றி அவனை ஆரோக்கியம் உள்ளவனாக எந்த பெற்றோரும் மாற்றவில்லை. இது ரொம்ப அடிப்படையிலே தவறு. இப்ப நான் வந்து என்னுடைய குழந்தைகளை சரி பண்ணியிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணியிருக்கேன். ஆரோக்கியம் இல்லை என்ன கிட்ட பேசாதேன் நான். நான் எப்படி ஆரோக்கியமா இருக்கிறோன்னா, நான் கல்வி கற்றவன், ஆசிரியர் வெங்கடேஸ்வரன், அந்த கல்வி கற்றவன், அந்த கல்வி கற்றவன் 25 வருஷம் பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு காய்ச்சல்னு வந்தா எப்படி குணமாக்க நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஏன்னா இயற்கை தனக்குத்தானே மருத்துவராக இருக்கிறது, அதான் விஷயமே. அதைத்தான் 2016 டாக்டர் ஊசினோர் ஓஸ்மி என்பவர் ஜப்பானை சேர்ந்த அலோபதி மருத்துவர் கண்டுபிடித்து உலகத்துக்கு கொடுத்தார். ஆனால் அது உலகத்துக்கு இன்னும் தெரியாமையே இருக்குது. நல்ல வேளைக்கு சித்தர்கள் நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கூரிய அறிவு பெற்றவராக இருந்திருக்கிறார்கள். அந்த அறிவை வைத்துக் கொடுத்து நம்ம முன்னேற வேண்டும். அதை வந்து டாக்டர் மகாலிங்கம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேரறிவாளர். மகாலிங்கம் பெரிய தொழிலதிபர், இந்தியாவினுடைய மிக தொழிலதிபர் ஒருவர். அவர் கூட சொல்றாரு, சித்தர்கள் கூறிய அறிவு பெற்றிருந்திருக்கிறார்கள். சித்தர்கள் அவர்கள் பல யோக பயிற்சி முறைகளை கை கொண்டிருந்தனர். தண்ணீர் மட்டுமே அருந்தி வாழும் முறையையும் காற்றை மட்டுமே சுவாசித்து வாழும் முறையும் அவர்களுக்கு கைவந்த கலையாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அஷ்டவித பரீட்சை, காற்று பரீட்சை, நீர் பயிற்சி இதெல்லாம் பார்த்தோம்னா மலைக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது என்று அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அதனால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கும் குறைவற்ற செல்வம் பெறுவதற்கும் நாம் இந்த நீர் உணவு கலையை கற்று நம்ம மேன்மை அடையணும் அப்படிங்கிற விஷயம். குமார், உங்க மூஞ்சி காட்டுங்க. மூஞ்சி வரலையே, ஒரு நிமிஷம் காட்டுங்களேன் பார்க்கலாம். ஓ ஓ அடாடாடா, இப்ப நீங்க தான் அதாவது உண்மையாலுமே உங்க பார்த்ததே கிடையாது.
ஸ்வீடன்.
ஆச்சரியமா தான் இருக்கு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இரவே இதே நேரத்தில் 8 மணிக்கு இருக்கும், அதற்கு வந்துருங்க சரிங்களா?
ஸ்வீடன்.
அப்ப பார்த்தீங்கன்னா அங்க ஒரு மணி, உங்களுக்கு ஒரு மணி 3 இருக்கும்னு நினைக்கிறேன். இரவு 8 மணின்னா உங்களுக்கு அநேகமா இப்ப மணி அங்கே என்ன 12:30யா? மதியம் 12:30யா?
12:50ங்க ஐயா.
12:50. சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆக நாம் இதை நான் முதல் பாடத்துல, முதல் பாடம் இல்லை, முதல் பாடத்துக்கு போகல, இந்த முதல் பதிப்பு ஆசிரியருடைய முன்னுரையை படிச்சிருக்கேன். ஆக ஏற்கனவே இருந்த கலையை நாம் இழந்துட்டோம். நல்ல வேளை வெங்கடேசன் அப்படிதான் சாக போனவர் தான். அருமை அருமை. அற்புதம் அற்புதம். ரொம்ப அற்புதம் ஐயா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸ்வீடன் நாட்டிலிருந்து ஒரு புத்தகத்தை காட்டாருன்னா ரொம்ப ஆச்சரியம் தான். இது எங்கேயோ பரவிட்டு இருக்குது. இது உலகம் பூரா வரணும். உலகம் பூரா நம்ம வந்து தமிழர்கள் இருக்காங்க, 200 நாடு இருக்கிறாங்க. எப்படியாவது ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு 2 பேர்த்தையும் அதை பிடிச்சி அவங்கள படிக்க வச்சு அந்த நாட்டை நம்ம மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அது கொஞ்ச நாள் முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு ஊடகம் வந்தாச்சு, நிச்சயமா வந்துருவாங்க. அவங்களுக்கு அவ நாட்டு ஐரோப்பா நாட்டு சித்தாந்தம் பாதி சித்தாந்தம் உள்ள இருக்கு. கிட்டத்தட்ட 70 விழுக்காடு 80 விழுக்காடு சித்தாந்தம் ஜெர்மனி சித்தாந்தம் தான். ஜெர்மனி சித்தாந்தம் இல்லைன்னா நம்ம கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. அதனால அந்த சித்தாந்தம் நம்ம ஜெர்மனி மக்களுக்கும் ஐரோப்பா மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிற முயற்சி பண்ணணும். இதுல அந்த முதல் பாடத்தை நான் முடிச்சுக்கிறேன். அப்ப இந்த விவேகானந்தர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து பார்த்திருக்காரு, பவகாரி பாபுங்க பார்த்திருக்காரு, பார்த்துட்டு சந்திச்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு அந்த சரியான வழிகாட்டுதல் அவர் மூலம் கிடைக்கல. அது காரணம்னா முறையான ஒரு திட்டமோ வரையறையோ எடுத்து சொல்றதுக்கோ ஆச்சரியம் எடுத்து சொல்றதுக்கான திட்டம் இல்லாத காரணம் அவருக்கு கிடைக்காம போயிடுச்சு. கடைசியில் அவரும் கூட கடைசி காலத்துல மருந்து மாத்திரை மருத்துவர்களுடைய சிகிச்சை பலனளிக்காம ஒரு நல்ல அறிவாளி நம்ம விட்டு பிரிஞ்சிருக்காரு. அப்ப இந்த கலை பாருங்க எங்க போயிருக்கு. ஆனா எப்படியோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக உணவு. அப்ப அதே மாதிரி நம்ம பகவாரி பாபா இப்ப கூட சமீபத்துல போன ஆண்டு முக்தி அடைஞ்சார். அவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிரகலாத் ஜானின்னு சொல்லுவாங்க. அவரும் அப்படித்தான். ஆனா யாருக்கும் சொல்ல தெரியல, யாருக்கும் சொல்ல தெரியாம வீணா போச்சு. இப்படித்தான். ஆனா நல்ல வேளையாக நமக்கு இந்த புத்தகம் இருக்கிறனால நம்ம நோயற்ற வாழ்வு வாழ முடியும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மீண்டும் நம்ம வந்து இரவு படிங்க. இந்த முதல் பாடத்தை நல்லா படிங்க. அதாவது இந்த முதல் பதிப்பின் ஆசிரியர் முன்னுரை என்ன பிரச்சனை நடந்திருக்குது, நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம், எப்படி கஷ்டப்பட்டு போயிருக்காரு, எப்படி இணைச்சிருக்காரு பாருங்க. சேந்தமங்கலம் எங்க இருக்குது, அந்த குகைனா எப்படி அவங்க அங்க நல்ல வேளை அங்க ஒரு குகை வரலாறு இருந்திருக்குது. அதே மாதிரி சுருளி மலையில குகை வரலாறு இருந்திருக்குது. அவங்க அதே மாதிரி உள்ள போய் பாடம் படிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நாமக்கல் உள்ள போய் பாடம் படிச்சிருக்கிறாங்க. இதே தான் காசி பூக்குல அப்படி எப்படி கம்பேர் பண்றாரு பாருங்க. இதுல எப்படி இதெல்லாம் கம்பேர் பண்ணி நமக்கு லட்டு மாதிரி கையில கொடுத்துருக்காரு. ஆகையால நம்ம மீண்டும் நம்ம 8 மணிக்கு சந்திச்சு இதை பத்தி பேசுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்யா, வணக்கம்.